அன்புள்ள Kondranki Yoga Jothidam சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி நடக்குதுங்க, சித்திரை மாதம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடப்பது எல்லாருக்கும் தெரியுது, பெயர்ச்சி பலன்களும் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் அதிகமாக எல்லாரும் வருடா வருடம் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் குரு பெயர்ச்சி ராசிக்கு நான் பார்க்கணுமா, லக்னத்துக்கு நான் பார்க்கணுமா? இதுதான் முதன்மையாக எல்லாரும் கேட்குறது. முதலில் ஒன்று புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி, ஏன்னா இது இதை பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி இருந்து வரலாம். நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு இந்த காலகட்டங்களில் மாத ராசி பலன், வார ராசி பலன், சரிங்களா, இது எல்லாமே எழுதுவாங்க. ஜோதிட மேதைகள், ஜோதிட ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் எழுதுவாங்க. அவங்க எழுதுகிறப்போ என்ன எழுதுவாங்க? மேச ராசி பலன், ரிஷப ராசி பலன், ராசி பலன், குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அப்படின்னு தான் போடுவாங்க. இது வரைக்கும் ஐம்பது வருஷமா ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒரு மினிமம் எடுத்துக்கலாம். யாராவது மேஷ லக்னத்துக்கு குரு பெயர்ச்சியாகிட்டாரு, ரிஷப லக்னத்துக்கு குரு பெயர்ச்சியாகிட்டாரு அப்படின்னு யாராவது போட்டிருக்காங்களா? இல்லை போட்டாங்களா? இல்லை, போடலை. அப்போ லக்னத்துக்கு பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்களா? லக்னத்துக்கு பெயர்ச்சி ஆவது இல்லை, ராசிக்குத்தான் பெயர்ச்சி ஆகுது. ஆனால் அந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய சுய ஜாதகத்தில் எப்படி தொடர்பு வைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா இல்லையா? தொடர்பை தான் அங்கே கவனிக்கணும். நம்ம லக்ன புள்ளிநாதனை வச்சுக்கிட்டு உடனே குரு பெயர்ச்சியை வந்து கணக்கு போட்டு, இப்போ ஒருத்தருக்கு ஒரு கேள்வி கேட்டார், அருமையான கேள்வி கேட்டார். நமக்கு வந்து அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப சிரமமே ஆகி போச்சு. அவருக்கு அவர் பேசி புரிய வச்சேன். மிதுன லக்னம் சார், அவர் வந்து அவர் கடகராசிக்காரர். அப்போ எட்டில் சனி. அப்போ மிதுன லக்னத்துக்கு எட்டில் சனியும் அவர் நினச்சி கவலைப்பட்டார். கடகராசிக்கு எட்டில் சனி இப்போ பிரவேசமாகி அதுவும் கவலைப்பட்டார். எப்படி அப்போ ஐந்து வருடம் அஷ்டமத்து சனின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் அவருக்கு லக்னத்துக்கு எட்டில் சனி மறைஞ்சு போச்சுங்க, அதனால் வாழ்க்கை பலன் உங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி ஒருத்தர் அவரே திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொருத்தர் பார்த்துருக்காரு, அவர் ராசிக்கு எட்டில் சனிங்க அப்படின்னு. இப்படியே ஒரு வாடிக்கையாளரை ஓட விட்டால் அஷ்டமத்து சனின்னு சொல்லி ராசிக்கு எட்டில் சனி இருந்தாலும் அதுவும் பெரிய பாதிப்பு இல்லை, உங்களுடைய ஜாதகம் தான் பிரதானப்படுத்தி பேசும். அப்போ ராசி பலனை தான் பிரதானப்படுத்தும். அப்போ ராசி பலன் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? சந்திரன் நிற்கக்கூடிய இடத்தை குறிக்கும். அப்போ சந்திரன் நிற்கக்கூடிய இடம், நீங்கள் மேஷமாக இருந்தால் மேஷம், ரிஷபமாக இருந்தால் ரிஷபம், மிதுனமாக இருந்தால் மிதுனம். அப்போது இப்போ நீங்கள் இன்னும் தெளிவாக பேசுகிறேன், லக்னத்தை எல்லாம் விட்டுடுங்க. உங்கள் லக்னத்துக்கு உட்காந்து பார்க்காதீங்க. நவாம்சத்தில் சில பேர் பார்க்குறாங்க உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் எதுவும் இல்லை. மேச ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசியில் இருந்தால் ஜென்ம குருவாக இருந்தவர் எப்படி மாறுறாரு? இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்க ஜென்ம குரு வந்திருக்குதுன்னு எடுத்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்க விரயத்தில், அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல குரு வந்ததாக எடுத்துக்குங்க. கடகராசிக்காரங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கங்க. சிம்ம ராசிக்காரங்க கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. கன்னியா ராசிக்காரங்க நீங்கள் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. துலாம் ராசிக்காரங்க எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. தனுசு ராசிக்காரங்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன் பகை நோய் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பயிற்சி ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. மகர ராசிக்காரங்க ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு புத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. கும்பராசிக்காரங்க நாலாம் இடமான வீடு வாகன சொத்துக்கள் மாத்திருஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிடுச்சுன்னு எடுத்துக்கங்க. மீனராசிக்காரங்க மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் தைரிய வீரியம் கீர்த்தி புகழ் கௌரவத்தை காட்டக்கூடிய இடத்துக்கு பயிற்சி ஆகி எடுத்துங்க. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும், வேற எதையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டாம், அவ்வளோதான். ஜாதகத்துக்குள்ள குருவினுடைய தொடர்பு வருமா? ஆமாம், நிச்சயமாக வரும். அதுலேயும் குரு திசா குரு புத்தி யாருக்கு நடக்குதோ அவர்களுக்கு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய நிலையை நாம பார்க்கணும். இதுலேயும் அட்வான்ஸ்டாக சில அஸ்ட்ராலஜி கணக்குகள் எப்படின்னா, குரு நிற்கிற நட்சத்திரத்தை நம்ம கவனிக்கணும். நம்ம ஜெய ஜெய அதாவது நம்ம ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு நட்சத்திரம் கவனிக்கணும். இதெல்லாம் ஜோடர்களுடைய யுக்தி சுதி அனுபவத்துக்கு தான் பேச முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக பலம், ஸ்தான பலம், அதே மாதிரி லக்னாதிபதி பலம், அந்த சுபத்துவமான விஷயங்கள் ஜாதகத்துக்குள்ள என்ன இருக்குது, திசா புக்தி, அந்த திசா வாங்கின நட்சத்திரம், திசாநாதன் வாங்கின நட்சத்திரம், புத்தி ஸ்தானாதிபதி வாங்கின நட்சத்திரம், இதெல்லாம் வச்சு தான் நம்ம பேசணுமே ஒழிய கோச்சாரத்துக்குள்ள குரு பயிற்சி ஆகிடுச்சுனாவே யோகம்னு தயவு செய்து யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒருத்தர் வீடு விற்பார் ஒரு ராசியில், இன்னொருத்தர் வீடு வாங்குவார் அதே ராசிக்காரத்தில். ஒரு வீதியிலுக்குள்ளேயே ரெண்டு கடக ராசிக்காரங்க, ஒருத்தர் வீடு விற்கிறாங்க, ஒருத்தர் வீடு வாங்கினாங்க. புரியுதுங்களா இல்லையா? இன்னொருத்தர் மன வாழ்க்கையை ஒருத்தர் இழக்கிறார், சரிங்களா இல்லையா? ஒரு சிம்ம ராசிக்காரர் மன வாழ்க்கையை இழக்கிறார். அதே சிம்ம ராசிக்காரருங்க பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு கல்யாணம் நடக்குது. அப்போ இதெல்லாம் கோச்சாரத்தில் எப்படி நடக்குதுன்னா, கோச்சாரம் வெறும் ஐந்து சதவீதம் தான் வேலை செய்து, மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்கள் ஜாதகம் தான் வேலை செய்யுது.
அப்போது ராசிக்கா லக்னத்தான்னு கேட்டிங்கன்னா முதன்மைப்படுத்தி நம்ம பேசணும். ராசியின் அடிப்படையில் பெயர்ச்சி நடக்குது. லக்னம் அப்படிங்கிறது அந்த குருவினுடைய தொடர்பு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளோட கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்க ஜாதகத்துக்குள்ள ரிஷபத்துக்குள்ள இருக்கக்கூடிய கோள்களோட தொடர்புக்கு தான் பார்க்கணும். அதை பற்றி கொன்றங்கி தனசேகர் சேனல்ல நான் வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா இல்லையா? அதை நீங்கள் பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷனையும் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன், கீழே பார்த்துக்குங்க. கட்டம் காலியாக இருக்குது அப்படின்னாலும் ஆஸ் யூஷுவலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்கனவே நடந்த விஷயங்களாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா இல்லையா? அப்போது ராசியை மையப்படுத்தி பாருங்க. லக்னம் லக்னத்துக்கு பெயர்ச்சி பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகி போச்சு, இப்போ சிம்ம லக்னத்துக்கு குரு பெயர்ச்சி பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு தயவு செய்து எடுக்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு மட்டுமே பாருங்க. சிம்ம லக்னத்துக்கு அது ஜோடனுடைய கணக்கு, அந்த குருவை எப்படி பலன் சொல்லணும்னு அவருக்கு புரியும். ஆனால் நீங்களாக சிம்ம லக்னத்துக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுச்சுங்க பத்தாம் இடத்துல அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து சொல்லாதீங்க. உங்கள் ராசி மேசமாக இருக்குது அப்படின்னா அது இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகும், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்கார் அப்படின்னு முடிவுக்கு வந்துருங்க, சரிங்களா? இதை புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு வருடமும் இதை பற்றி நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், நானும் இது வீடியோ போட்டு தான் இருக்கிறேன். அதனால் இனிமேல் தெளிவாய்க்குங்க. ராசி தான் நமக்கு முக்கியமாக கோச்சாரத்துக்குள்ளே வருது. லக்னம் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்துக்குள்ள கோச்சாரத்தினுடைய நிலையை ஜோதிடர் கணக்கிடுவது, அவ்வளோதான், சரிங்களா? அதை ஜோதிடனுடைய கணக்கீட்டு வேலையாக பார்த்துக்குங்க. பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். சில பேர் நவாம்ச லக்னத்தையெல்லாம் இப்போ பேசுகிறீங்க, நவாம்சம் இருக்கக்கூடிய கோள்களோட தொடர்பு குருவை பற்றி பேசுகிறீங்க. ராசி கட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நாம் பேசிக்கணும், ராசியை மட்டும்தான் குரு பயிற்சி பேசணும். நவாம்சத்தில் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக பலத்தை மட்டும்தான் அங்கே பார்க்கணும். அந்த கிரக பலத்தை அடிப்படையாக வைத்த ஸ்தான பலத்தை நாம் கவனிக்கணும். அதுக்கு தகுந்த திசாவை நாம் கவனிக்கணும். இப்படித்தான் பலன் சொல்லணும், சரிங்களா? தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் வருடா வருடம் நீங்களும் சொல்லி கே கேட்பீங்க, அடுத்த ஒரு சனி பயிற்சி நடக்கும், ராகு பயிற்சி நடக்கும் சார், ராசிக்கு லக்னத்துக்கு. திரும்பவும் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். சென்றடைவர்களுக்கு சென்றடையட்டும். நன்றி, நம சிவாய்.